Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான உடனடி போலி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. போலி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒரு கப் கடலை பருப்பை சேர்த்து 1க்கு 2 வாட்டி கழுவி இது முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து மூடியை போட்டு மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 3 விசிலுக்கு அப்புறம் பாருங்க, பருப்பு வெந்து வந்துடுச்சு. ஒரு வடிகட்டியை வச்சு தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணி எடுத்ததும் இது மிக்ஸி ஜாரில் சேர்த்து கூடவே ஒரு கப் கடலைப்பருப்புக்கு ஒரு கப் வெல்லத்தை சேர்த்து 4 ஏலக்காவை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் ஒரு கப் கோதுமாவு சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து ஒரு கப் தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதும் இன்னொரு கப் தண்ணியை சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கரண்டியை வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நெய் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண பேட்டரை ஒரு கரண்டி அளவு சேர்த்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தோசை மாதிரி ஊற்றுனதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம போலியை ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா போலியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான உடனடி போலி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் போலி செய்யணும்னா மாவு பிசையவோ தேய்க்கவோ தேவையில்லைங்க. இந்த மாதிரி உடனடியாக செய்யலாங்க. இது உடனடி செய்யக்கூடிய ஒரு இன்ஸ்டன்டான போலிங்க. இந்த டேஸ்டின போலி ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.